வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். 2 நாளாக தமிழர் தாயகத்தில் நடந்த செம்மணி போராட்டத்தை மையப்படுத்திய நிகழ்வுகள், ஐநா மன்ற ஆணையரின் வருகை போன்ற பல விடயங்கள் பரபரப்பு செய்திகளாக பேசப்பட்டது. குறிப்பாக அரசியல் கட்சி தலைவர்களை அந்த செம்மணி பகுதியில் போராட்டம் நடத்திய மக்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனநிலையை குறித்த செய்திகளை நாம் பார்த்திருந்தோம். தற்பொழுது அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள் அது சார்ந்த கருத்துக்களை பதிவிடுகிறார்கள். மக்களை யாரோ தூண்டிவிட்டு ஒரு 10-15 பேர் எங்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் ஒன்றை நினைவுபடுத்துகிறோம். எங்களுடைய உதவிகள் இல்லாமல் இதுபோன்ற போராட்டங்கள் வெற்றி அடைவதற்கான களங்கள் அமையாது. மக்களை திசை திருப்புவதற்காக சில நாடகங்களை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் திருந்த வேண்டிய ஒரு நிலைப்பாட்டை அவர்கள் எடுக்க வேண்டும் என்ற ஒரு அழுத்தமான பதிவை இப்பொழுது அரசியல் சார்ந்தவர்கள் கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார்கள். இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் மிக பிரதானமான ஒரு விடயத்தை மையப்படுத்திய கருத்துக்களைத்தான் நான் இங்கு பதிவிடலாம் என்று நினைக்கின்றேன். காரணம், நேற்று என்னோடு பேசிய வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய சகோதரர் குறிப்பிட்ட சில விடயங்களை மையப்படுத்திய செய்திகளைத்தான் நான் இங்கு எடுத்து வைக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். உங்களுடைய காணொலிகள், நீங்கள் தொகுத்து வழங்கக்கூடிய கருத்துகள், இவைகள் அனைத்துமே உண்மையிலே எங்களை பொறுத்தமட்டில் அது பாராட்டுக்குரியதாக இருக்கிறது. உங்களுடைய பணி தொடர்வதற்கான ஒரு களத்தை நாங்கள் வாழ்த்துகளோடு தெரிவித்துக் கொள்கிறோம் என்று அறிவித்தார். அதன் பின்பு அவர் பல விடயங்களை குறிப்பாக வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்தி பல செய்திகளை பேசினார். அப்படி பேசுகின்ற பொழுது அவர் எடுத்து வைத்த கருத்து, இந்த அரசியலில் நேர்மையானவனுக்கு ஒரு களம் இருக்காது என்பதை நான் புரிந்து கொண்டிருக்கின்றேன். ஆயினும் இந்த மக்களுக்காக களத்தில் நிற்பதற்கு ஒருவர் தேவை என்கின்ற அடிப்படையில்தான் இப்பொழுது வைத்தியர் அர்ஜுனா களத்தில் நிற்கிறார். வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எப்படி இவ்வளவு தைரியம் வந்தது என்று எனக்கே தெரியாது. காரணம், நீங்கள் ஒரு கணத்தில் சிந்தித்து பாருங்கள். வைத்தியர் அர்ஜுனாவுடைய மகன் கொழும்பில் இருக்கின்றார். வைத்தியர் அர்ஜுனா கொழும்பிற்கு செல்கின்ற இடங்களிலும் அவர் தங்குகின்ற இடங்களிலும் அவர் தனியாகத்தான் தங்கிக் கொண்டு இருக்கின்றார். அப்படி தங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வைத்தியர் அர்ஜுனா மீது எந்தவிதமான தாக்குதலையும் நடத்துவதற்கான ஒரு களத்தை எதிரிகள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அல்லது வைத்தியர் அர்ஜுனாவுடைய மகன் அவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தலை கொடுப்பதற்கான ஒரு களத்தை எடுப்பதற்கு எதிரிகள் தயாராவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இவ்வளவு நெருக்கடிகள் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய இந்த சூழலிலும் வைத்தியர் அர்ஜுனா இந்த மக்கள் சார்ந்து களத்தில் நிற்க வேண்டும் என்று நிற்கக்கூடிய அந்த தைரியத்தை நான் வியப்போடு பார்க்கிறேன்.
நீங்கள் ஒன்றை உன்னிப்பாக கவனியுங்கள். இன்று அரசியல் சார்ந்து கருத்துக்களை பதிவிடக்கூடிய மிக முதன்மையான தலைவர்கள் இந்த ஐநா மன்றத்தின் ஆணையர் வந்த பொழுது சர்வதேச முறைமையில் மக்களுக்கான தீர்வு வேண்டும் என்கின்ற அடிப்படையை எடுத்து வைப்பதற்கு அவர்கள் அச்சப்பட்டதும், அதனால் அவர்கள் அடங்கி சென்றது போல் அமைதியாக இருந்ததும், அதன் பின்பு அரசாங்கம் கொடுத்த அல்லது அரசாங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட விருந்தில் போய் அவர்கள் உண்டு அதன் பின்பு ஐநா ஆணையரோடு அவர்கள் பேசிவிட்டு வந்ததாக சொல்லக்கூடிய செய்திகளும் மொட்டுமாகவே முரண்பாடுகளாக இருப்பதை நீங்கள் புரிந்திருப்பீர்கள். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா களத்தில் இருந்தார், மக்களோடு இருந்தார். ஐநா மன்றத்தின் ஆணையர் வரமாட்டார் என்கின்ற செய்தி சொல்லப்பட்ட பொழுது அவர் வந்துதான் தீர வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுப்பதற்கான முயற்சிகளை எடுத்தார். மக்கள் மத்தியிலே ஐநா மன்ற ஆணையரிடம் இந்தந்த கருத்துக்களை பதிவிடுவதற்கான களங்களை உருவாக்கி கொடுத்தார். ஐநா மன்ற ஆணையர் அந்த போராட்ட களத்தை மையப்படுத்தி அங்கு வந்தவர். அங்கு தமிழ் சொந்தங்களுக்கு அவர் அஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்வுகளில் கலந்து கொண்டிருந்தது ஒரு பெரிய வெற்றியாக பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வையும் நாம் இங்கு புறந்தள்ள முடியாததாக இருக்கிறது. எனவே வைத்தியர் அர்ஜுனா மக்களோடு மக்களுக்காக களத்தில் நிற்கக்கூடிய ஒரு விடயத்தை தான் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எங்களுடைய சகோதரர் என்கின்ற கருத்தில் நான் அவருக்கு ஆதரவாக கருத்துக்களை பதிவிடவில்லை. ஒருவேளை அவர் தவறான பாதையை எடுத்துக்கொண்டு செல்வார் என்றால் அவரை முதன் முதலாக எதிர்க்கக்கூடியவன் நானாகத்தான் இருப்பேன். காரணம், நாங்கள் நெடுங்காலமாக எங்கள் மண்ணுக்கு விடிவு வேண்டும் என்கின்ற களத்தில் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். எப்படியாவது எங்கள் மக்கள் இந்த சிங்களர்கள் எப்படி வாழ்கிறார்களோ அதுபோல வாழக்கூடிய ஒரு களத்தை அவர்கள் எடுக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட நாங்கள் இந்த மண்ணில் நாங்கள் நல்லவைகள் நடக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றோம். எனவேதான் வைத்தியர் அர்ஜுனாவுடைய செயல்பாடுகளை நாங்கள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது எங்களுக்கே ஒரு அச்சம் இருக்கிறது. என்ன தைரியத்தில் வைத்தியர் அர்ஜுனா இப்படி மக்களுக்காக களத்தில் நிற்கிறார்? ஒருவேளை அவருக்கு எதிராக எதிரிகள் ஏதாவது தாக்குதலை நடத்தக்கூடிய களங்கள் எடுத்துவிட்டால் வைத்தியர் அர்ஜுனா அதை எப்படி எதிர்கொள்வார் என்கின்ற கேள்விகளும் எங்கள் மனதிற்குள் எழும்புகின்றன. தினமும் அவரை மையப்படுத்தி எவ்வளவு பிரச்சனைகள், அவர் செல்கின்ற இடங்களில் பிரச்சனை, மக்கள் பிரச்சனை, வழக்கு சார்ந்த பிரச்சனை என ஒட்டுமொத்தமாக அத்தனை பிரச்சனைகளையும் அவரை மையப்படுத்தி பயணித்துக் கொண்டிருக்கிறது. எப்படி இந்த பிரச்சனைகளையெல்லாம் வைத்துக்கொண்டு இரவில் அவர் தூங்கி விழிக்கிறார் என்கின்ற விடயம்தான் எனக்கு இன்று வரை விளங்காததாக இருக்கிறது. எவ்வளவு மன உளைச்சல் இருந்தாலும் புன்னகையோடு மக்களை எதிர்கொண்டு மக்களுக்காக களத்தில் நிற்கக்கூடிய அவரை நான் இப்பொழுது சகோதரர் என்று சொல்வதில் வியந்து பார்க்கிறேன்.
அவருக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு. காரணம், ஆட்சியாளர்கள் அதற்கான களங்களை எடுப்பார்களா என்றால் இல்லை. அல்லது அந்த அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள், நம்மோடு பயணிக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், எனவே அவருக்கான பாதுகாப்பு விடயங்கள் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர்கள் பயணிப்பார்களா என்றால் இல்லை. எனவே இப்பொழுது வைத்தியர் அர்ஜுனா தன்னை மட்டும் நம்பி களத்தில் நிற்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. இதுதான் எனக்கு பயமாக இருக்கிறது. ஆயினும் அவருடைய தைரியத்தை நான் வியந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இப்பொழுது செம்மணியில் அந்த போராட்ட களத்தில் வைத்தியர் அர்ஜுனாவோடு மக்கள் நின்ற அந்த அன்பான ஒரு உறவாடுதலை வைத்து பார்க்கின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனாவிற்கு இந்த மக்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நீதிமன்றத்தில் வைத்தியருடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு எதிர்வினை ஏற்படுவதற்கான களங்களை உருவாக்குவதற்கு ஆளும் கட்சியை சார்ந்தவர்களும் செய்வார்கள், தமிழ் கட்சிகளை சார்ந்தவர்களும் செய்வார்கள். அப்படி ஒரு சூழலில் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை துறக்கக்கூடிய ஒரு நிலை வந்தால் கூட வைத்தியர் அர்ஜுனா அதிலும் அவர் புன்னகைத்து கொண்டுதான் நிற்பார். அதற்கு அடுத்த நகர்வு என்ன என்பதை மிக தெளிவாக தேர்ந்து வைத்திருக்கிறார் என்பதை நான் இங்கு பெருமையோடு குறிப்பிட விரும்புகிறேன் என்று குறிப்பிட்டிருந்தார். சுமார் ஒரு 15 நிமிடம் அவர் பேசியிருப்பார். அப்படி 15 நிமிடம் பேசிய பொழுதெல்லாம் அவர் மனதிலே ஒரு விடயம் மட்டும் மேலோங்கி இருந்தது. வைத்தியர் அர்ஜுனாவிற்கு யார் பாதுகாப்பாக இருப்பார்? இன்றைய சூழலில் மக்களுக்காக களத்தில் நிற்கிறாரே, அவருக்கு பாதுகாப்பாக யார் நிற்பார் என்கின்ற கேள்வி எழும்பியிருந்தது. அதுபோல அழுத்தமாக ஒரு விடயத்தை அவர் தொடர்ச்சியாகவே பதிவு செய்து கொண்டிருந்தார். ஒருவேளை வைத்தியர் அர்ஜுனா எங்களுடைய கோட்பாடுகளையும் கொள்கைகளையும் விட்டு விலகிச் செல்வதாக, அதாவது மக்கள் நலனுக்கு எதிராக விலகிச் செல்லக்கூடிய சராசரி நாடாளுமன்ற உறுப்பினராக மாறினால் அவரை எதிர்ப்பதற்கு முதல் ஆளாக நான் தான் இருப்பேன் என்று குறிப்பிட்டிருந்தார். இவைகளை அவர் தொலைபேசியில் பேசிய பொழுது சற்று மெய் சிலிர்த்துதான் போனேன். ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் இங்கு பகட்டாகவும் பந்தாவாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நினைத்து கொண்டிருந்த வேளையில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய வாழ்வியல் உண்மையிலே இந்த மக்களுக்காக அந்த மனிதன் இரவு பகலாக தூங்காமல் தன் மீது அனைத்து பிரச்சனைகளையும் ஏற்றுக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு மனிதராக இருக்கிறார் என்பதைத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.